அனைவருக்கும் வணக்கம். கோடையை கொண்டாடுவோம். உலகத்திலேயே தமிழனைப் போல இயற்கையை வழிபட்டு சிந்தித்தவர்கள் வேறு யாரும் இலர். அதாவது ஆண்டுக்கு 12 மாதங்கள், அந்த 12 மாதங்களையும் பெரும் பொழுதுகள் என்று சொல்லி ஆறாக பகுத்தான். கார், கூதிர், முன்பணி, பின்பணி, இளவேனில், முதுவேனில் என்று பருவங்களாக பிரித்தான். ஆவணி புரட்டாசி இது கார்காலம். அடுத்து ஐப்பசி கார்த்திகை கூதிர்காலம். மார்கழி தை முன்பணிக்காலம். சித்திரை வைகாசி இளவேனிற்காலம். ஆனி ஆடி முதுவேனிற்காலம். இப்படி காலங்களை ஆறாக பகுத்து அதற்கு ஏற்றாற்போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். நீங்கள் சங்க இலக்கியங்களை படித்தீர்கள் என்று சொன்னால் அங்கே வருகின்ற இயற்கை காட்சிகளுடைய வர்ணனை, அதாவது கூதிர்காலம் என்று சொன்னால் அதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் நெடுநல்வாடை என்று ஒரு நூல் இருக்கிறது. அந்த நூலை படித்தால் குளிர்காலம் எப்படியெல்லாம் இருக்கும் என்று புரிந்து கொள்ளலாம். அதுபோல பாலை நில வர்ணனை நீங்கள் படித்தீர்கள் என்றால் வெப்ப காலம் எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதுபோல மழைக்காலத்தை பற்றி நீங்கள் சங்க இலக்கியங்களிலே அகநானூறு, குறுந்தொகை போன்றவற்றிலே பார்க்கலாம். இப்படி சங்ககால மக்கள் இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை வாழ்ந்ததால் தான் அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்கிறது. இன்றைக்கு நாம் இயற்கையையும் புறந்தள்ளிவிட்டோம். வெளிநாட்டிலே இருக்கின்ற வாழ்க்கை முறையை நம்முடைய நாட்டுக்கு உள்ளே புகுத்தி விட்டோம். ஆக ஆடையிலே மட்டுமல்ல, வாழ்க்கையிலேயே நாம் இறக்குமதி செய்து கொள்வதனாலே இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை உடல் ரீதியாகவும் நாம் ஆரோக்கியமாக வைக்கவில்லை, மன ரீதியாகவும் நாம் ஆரோக்கியமாக வைக்கவில்லை.
ஆக படிப்பு நமக்கு தேவைதான், அதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா கல்வியை சொல்லும் பொழுது என்ன சொல்லுகிறான் வள்ளுவன்? எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று சொல்லுகிறான். கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். கண்ணென்ப வாழும் உயிர்க்குன்னு சொன்னான்னா என்ன காரணம்? அப்ப கல்வி என்பது கண் போன்றது. எண் அப்படின்னா அங்க கணக்கு அல்லது அறிவியல் வைத்துக் கொள்ளுங்க. எழுத்து என்பது இலக்கியம் அல்லது கலை சார்ந்த கல்வி. ஆக கலையும் அறிவியலும் சேர்ந்ததுதான் கல்வி என்ற நிலையை அப்பொழுதே வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். அதற்கு ஏன் கண்ணை உவமையாக சொல்ல வேண்டும்? கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமா? கொஞ்சம் யோசிப்போம். ஏன் கண்ணை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஐம்பொறிகளிலே கண் ஒன்று மட்டும்தான் பார்ப்பதற்கும் பயன்படும், உள்வாங்கி மூளைக்கு சென்று பதிய வைப்பதற்கும் அது பயன்படும். ஏனைய கருவிகளை விட கண் சிறந்தது. ஆகையினால் கண்ணிற் சிறந்த உறுப்பில்லை யாவதும் காட்டியதே என்ற ஒரு வரியை சொல்லுவார்கள். சரி, அதை கொஞ்சம் இப்படி சிந்திப்போம். இப்ப காது இருக்குன்னு வச்சுக்கோங்க. காதுக்கு ஒரு பெரிய ஓய்வெல்லாம் தேவையில்லை. அதே மூக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஓய்வே இருக்கக்கூடாது. ஓய்வு இருந்துச்சுன்னா கதை ஓஞ்சு போச்சு. அதே மாதிரி வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாய்க்கு கூட நாம் என்ன செய்கிறோம், கொஞ்சம் ஓய்வு கொஞ்ச நேரம் கொடுத்தா கூட போதும். அல்லது நம்ம என்ன செய்யலாம், சாப்பிடும்போது மட்டும் திறந்துட்டு அப்புறம் மற்ற நேரங்களில் பேசுகிற நேரங்களில் பேசிட்டு அதை பாட்டில் விட்டுறாங்க. ஆனால் கண் இருக்கே, ஒவ்வொரு நொடியும் அதற்கு இயக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா கண் இமை மூடி மூடி திறக்கிறதல்லவா? அப்ப அந்த கண் இமை வேலை கொடுத்து கொண்டே இருப்பது எதற்காக? அந்த கண்ணிலே இருக்கின்ற கருவிழி இருக்கிறதே, அதற்கு ஈரம் பட்டு கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு திரவத்திலே மிதப்பது போல அந்த கண் திரவத்திலே மிதந்து கொண்டிருக்க வேண்டும்ங்கிறதுக்காக, அந்த கண்ணை ஈரப்படுத்தி கொண்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த இமைகள் மூடி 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 திறந்து கொண்டே இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கின்ற கண்ணுக்கு எவ்வளவு நேரம் ஓய்வு கொடுக்கிறோம்னு யோசிங்க. ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் ஒரு 7 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம் ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா? ஓய்வு கொடுத்தா தானே அடுத்த நாள் கண் நல்லா இருக்கும். எங்க 24 மணி நேரம் முழிச்சவனுடைய கண்ணை பாருங்க, நன்றாக ஓய்வெடுத்தவனுடைய கண்ணை பாருங்க, யாருடைய கண்ணு நல்லா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப கல்வியும் கண் என்று சொல்லும் பொழுது கல்விக்கும் படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும், ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் ஓய்வெடுக்கணுங்கிறத தான் இப்படி சொல்லியிருக்கான்னு கொஞ்சம் மாற்றி சிந்திச்சு பார்ப்போமே. நம்ம என்ன பண்றோம்? டேய், காலையில் மேத்ஸ் டியூஷன், எப்போ 5 to 6 maths tuition, 6லேருந்து 7 physics tuition, 7லேருந்து 8 அடுத்து கெமிஸ்ட்ரி டியூஷன், அடுத்து வர வேண்டியது பல்ல சர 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 சரன்னு அவங்க துலக்கிறதுக்கு முதல்ல அப்பா அம்மா உள்ளே போட்டு ப்ரெஷ்ஷை அப்படி தேய்க்க வேண்டியது, சும்மா 4 செம்பு ஊற்ற வேண்டியது, டை யூனிஃபார்ம் பூட்ஸு, பையன் மாட்ட மாட்டான், இவங்களே மாட்டி விடுவாங்க. மாட்டி மாட்டி வேன் சத்தம் கேட்டுச்சு ஓடு ஓடு ஓடு. ஏய் அவன் பிள்ளையா இல்லை வேற என்னம்மா, எப்போ பார்த்தாலும் பரபரப்பு. அவனை போட்டு தொல்லை பண்ணி அவனை அப்படியே என்ன ஒரு எந்திரமயமாக ஆக்கிடுறான். உண்மையிலேயே இந்த காலத்து பிள்ளைகளை நினச்சா எங்களை மாதிரி தாத்தாக்களுக்கு அவ்வளோ வருத்தமாக இருக்குது. ஏன் வருத்தமாக இருக்குன்னு, அதாவது போட்டி நிறைந்த உலகம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் கல்வி என்பது என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திக்கணும். விவேகானந்தர் சொல்கிறாரு, ஒவ்வொரு ஆத்மாவுக்குள்ளும் கல்வி இருக்குன்றாரு. அப்போ கல்லுதல்னா தோண்டுதல்னு அர்த்தம். ஆத்மாவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கல்வியை தோண்டி வெளியே கொண்டுட்டு வர்றதுதான் கல்வியை தவிர வெறும் மனப்பாடம், அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது மார்க் வாங்குறது, இதை கல்வின்னு தயவு செய்து நினைக்காங்கிறீங்க. ஆக அவனவே விட்டுருங்க, அவனா படிக்கட்டும். அதனாலதான் வள்ளுவர் சொல்லும் பொழுது தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவுன்னு சொல்றாரு. ஆக நீங்க போய் தோண்டாதீங்க, பிள்ளை தோண்டட்டும், அவனை விடுங்க, அவனை போட்டு தொல்லை பண்ணாதீங்க. சரி, படிக்கிற காலம் அவன் என்ன ஏறத்தாழ ஒரு 10 மாதம் அல்லது 11 மாதம் படிச்சுட்டான். ஒரு 45 நாள் கோடை விடுமுறைன்னு விடுறான். அப்போ நீங்கள் சும்மா இருக்கீங்களா? ஏய் அந்த கிளாஸ் போடா, இந்த கிளாஸ் போடா, கராத்தே பயிற்சி போடா, இந்த இது போட்டு அவனை ஏன் இந்த வாட்டு வாட்டணும்? பிள்ளை விளையாடட்டும்ங்க, தெருவில் நல்ல புழுதியில் படியட்டும். புழுதி உடம்புல படித்தா கெடுதல் நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி வரணும்னு சொன்னால் பிள்ளைக ஓடி போய் தெருவில் விளையாடணும். இதை பாரதியாருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சு நான் சொல்லட்டுமா? இப்போ பாரதியாருக்கு ரெண்டே பெண் குழந்தைங்க. இந்த 2 பெண் குழந்தைகளும் புதுச்சேரியில் இருக்கும்போது மூத்தவ தங்கம்மா பாரதி, இளையவ சகுந்தலா பாரதி. இந்த 2 குழந்தைகளை என்ன பண்ணிருச்சுன்னா தெருவில் போய் மண்ணை போட்டு தலையில் போட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. விளையாடிக்கிட்டு இருந்தோடனே உள்ளே இருந்த செல்லம்மாளு கோபம், உடனே ஓடி போய் பர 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 இழுத்துட்டு வந்து, ஏண்டி போய் தெருவில் புழுதியில் விளையாடின்னு இருக்கியே அப்படின்னு சொல்லி 2 அடி முதுகலை போட்டு அவ குளிப்பாட்டுறான். பாரதி வர்றான், டே செல்லம் என்ன ஏண்டி குழந்தைகளை திட்டுற அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கண்ணா, அவள் போய் தெருவில் புழுதியில் விளையாண்டுட்டு இருக்கா அப்படின்னா. ஏன் விளையாண்டா என்ன அப்படின்னு சொல்லி அப்போ பாடின பாட்டு தான், ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா கூடி விளையாடு பாப்பா. நான் பாடின பாட்டே அப்போ பாடினதாங்க.
அப்போ குழந்தையா இருக்கும்போது விளையாடணும், புழுதியில் விளையாடணும். ஏன்னா புழுதியில் விளையாண்டான்னு சொன்னால் அவனுக்கு நிறைய எதிர்ப்பு சக்தி வரும். சின்ன வயசுல எதிர்ப்பு சக்தி வந்துச்சுன்னா அவனுக்கு மருந்தே தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, உணவையே மருந்தாக கொடுங்க. நீங்கள் இப்போ அதுக்கு மாற்றி மருந்தை உணவாக கொடுத்துட்டு உட்காந்துருக்கீங்க. உடனே சளி வந்துச்சுன்னா உடனே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகணும், அதுவும் சைல்டு ஸ்பெஷலிஸ்ட்டை கூப்பிட்டு போகணும் அப்படின்றீங்க. கூட்டு போய் அவன் கொடுக்குற மாத்திரை கிட்டத்தட்ட ஒரு சளி பிடிச்சதுக்கு உங்கள் பாக்கெட்லேருந்து எப்படி 5000 ரூபாய் கறந்துருவான். கறந்துட்டு ஒரு மாத்திரை பார்த்தீங்கன்னா, அம்மா காலையில் ஒன்று போய் இதை பண்ணுங்க, மத்தியானம் ஒன்று கொடுங்க, ராத்திரி ஒன்று கொடுங்க அப்படின்றான். அந்த சளி ஒன்றும் இல்லைங்க. சாதாரணமாக அந்த காலத்தில் சங்க இலைன்னு ஒரு இலை இருக்கும். அந்த இலையில சாறு எடுத்து அப்படியே சங்கில் வச்சு சுட்டு ஊற்றுவாங்க. 2 நாளில் சரியாக போகும். அதான் வேடிக்கையாக சொல்லுவாங்க, சளிக்கு என்னையா மருந்து, மருந்து சாப்பிட்டா 7 நாளில் குணமாகும், சாப்பிடாட்டி ஒரே வாரத்தில் சரியாகும்பான். அதனால் நம்ம குழந்தைகளை வந்து ரொம்ப போட்டு படுத்துகிற பாட்டில் அவன் ஒரு எந்திரமாக மாறி ஒரு கல்லாக மாறிடுறான். ஆகையினால அவனை என்ன பண்ணுங்க, கோடையில் 40 நல்லா விளையாட விடுங்க. அடுத்து நகரத்தில் இருக்க அந்த தாய்மார்கள் என்ன பண்ணுங்க, கிராமங்களை கூட்டு போங்க. கிராமங்களில் கூட்டு போய் அங்கே இயற்கையாக இருக்கிறதெல்லாம் காட்டுங்க. அங்கே வயலில் வந்து என்ன, இப்போ நகரத்தில் இருக்க பிள்ளைகளுக்கு நெல்லை பற்றி சொன்னோம்னா நெல் எந்த மரத்தலப்பா விளையுதுன்னு கேட்குறான் இல்லையா? அவனுக்கு தேங்காய் தெரியுது, ஆனால் தேங்காய் எங்கேருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி கொடிக்காப்புளி தெரியுது, அது எங்கேருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. கொய்யாப்பழம் திங்கிறான், ஆனால் அது எங்கேருந்து வருதுன்னு தெரிய மாட்டேங்குது. கூட்டு போய் இல்லை இதாண்டா தென்னை மரம், இதாண்டா பனை மரம், இதாண்டா கொய்யா மரம், இதாண்டா வயல் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி தயவு செய்து தாத்தா பாட்டிகளோட குழந்தைகளை உட்கார விடுங்க. ஏன்னா தாத்தா பாட்டிகள் சொன்ன கதைகள் தான் பெரும் பெரும் ஆட்களை எல்லாம் உருவாக்கி இருக்கு. ஏன்னா சின்ன வயசுல அவங்க பார்த்தீங்கன்னா கற்பனையில் அப்படியே மிதந்து பேர பிள்ளைங்கன்னா அப்படியே கொஞ்சம் அதில் கதை சொல்லுவாங்க. இன்னைக்கு என்ன பண்ணிட்டீங்க, கொண்டு போய் டிவி முன்னால் உட்கார வச்சு அங்கே பொம்மை படம் 24 மணி நேரமும் அந்த பொம்மை படத்தை தான் பார்க்குறேன். அவனுக்கு அதில் வர்ற ஹீரோ தான் ஹீரோவாக தெரியுது. அப்போ 24 மணி நேரமாக அவன் அந்த ஒலியையும் ஒளியையும் பார்த்து சின்ன வயசுலேயே கண்ணாடியை 8 வயசில் கண்ணாடி போடுறாங்க. அது நல்ல பெரிய கண்ணாடியை போடுறேன். அவன் கண்ணாடியை போட்டு போனோன்னே ஏய் கண்ணாடி அப்படின்னு வகுப்பில் வேறு கிண்டல் பண்ணுறாங்க. அதனால் தயவு செய்து கோடை விடுமுறையை குழந்தைகளை அனுபவிக்கிடுங்க. கிராமத்துக்கு கூட்டு போங்க. அடுத்து அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளெல்லாம் காட்டுங்க. அடுத்து அருவின்னு சொன்னால் அவனுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா இங்கிலீஷில் பிள்ளைங்க வாட்டர் ஃபால்ஸ் அப்படின்னு படிக்கிறேன். வாட்டர் ஃபால்ஸ்னால் உடனே நீங்கள் பண்ணீங்க நீர் வீழ்ச்சி, அதை அப்படியே டிரான்ஸ்லேட், வாட்டர் நீர், ஃபால்ஸ் வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சி தமிழ் கிடையாதுங்க, அருவி தாங்க தமிழ். அப்போ அவனுக்கு தெரியணும் என்ன செய்யணும், கொண்டு போய் ஒரு குற்றாலத்திலேயோ அல்லது இன்னும் பக்கத்தில் ஒகேனக்கல்லையோ இல்லை இன்னும் இங்கே வந்தீங்கன்னா சுருளிலேயோ இப்படி பல இடத்துல போய் இது தாண்டா அருவி, இந்த அருவி எப்படி வருது, என்ன மாதிரி வருது, இதெல்லாம் சொல்லுங்க. ஏன்னா அவன் வந்து பின்னால் அவனுக்கு ஓஹோ நம்ம அருவியில் குளித்தோம் அப்படிலாம் விழுந்தேன். அதே மாதிரி பம்பரத்தை விளையாட விடுங்க. பம்பரம் விளையாண்டா என்ன அர்த்தம்? அவனை அந்த கயறு சுற்றும் பொழுதே அவனுக்கு அதை எப்படி அந்த உறுதிப்படுத்தி நிற்பதுங்கிறது தெரியும். அடுத்து அதை அந்த பம்பரத்தை சுழற்றும் பொழுது அது எப்படி அந்த உறுதி சமநிலைன்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞான உண்மை அதில் இருக்கிறது. ஆக உறுதி சமநிலையில அது தன்னுடைய மையப்புள்ளியிலிருந்து சுழன்று கொண்டிருக்கிற விஞ்ஞான உண்மை அவனுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, கிரிக்கெட் கிரிக்கெட் கிரிக்கெட்ன்றீங்க. கிரிக்கெட் என்ன நம்ம கெட்டிப்புள்ள தானே, ஆக கெட்டிப்புள்ள விளையாட வைங்க. கிரிக்கெட்டு மட்டும் இல்லை, கிரிக்கெட்டை விளையாடக்கூடாதுன்னு சொல்ல, விளையாடலாம். ஆனால் அதே சமயத்தில் கிராமத்தில் விளையாடுற கெட்டிப்புள்ள பார சொல்லுங்க. பொம்பளை பிள்ளைய போய் இந்த பல்லாங்குழின்னு ஒன்று விளையாடுற விளையாட்டை சொல்லுங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? அதாவது என்னன்னா, இருக்கிற இடத்துல இருந்து இல்லாததை கொடுக்கறதா பல்லாங்குழி விளையாட்டு. ஆக இருக்கிறத அடுத்தவனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பண்பாட்டை சொல்லித்தருது. அது மட்டும் சொல்றீங்களா? உலகத்திலேயே வேற எந்த நாட்டிலும் இல்லாத விளையாட்டுங்க ஒரு விளையாட்டு. பிள்ளைய உட்காந்துக்குவேன், உட்காந்துக்கிட்டு சின்ன குழந்தைய விளையாடும்போது எங்கடா கையை நெட்டுறா அப்படின்னு சொல்லி, இது சோறு, இது குழம்பு, இது கத்திரிக்காய், இது வெண்டிக்காய், இது அப்பளம் இப்படின்னு விரல ஒவ்வொன்றா சொல்லி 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 காமிப்பேன். சொல்லி சொல்லி காமிச்சிட்டு இந்த அப்பாவுக்கு போட்டு, இந்த அம்மாவுக்கு போட்டு, இந்த அண்ணனுக்கு போட்டு, இந்த தம்பிக்கு போட்டு, இந்த பாண்டிக்கு போட்டு, இந்த அவனுக்கு போட்டு இப்படின்னு எல்லாத்தையும் போட்டுட்டு மீதி இருக்குமா. அந்த மீதி இருக்கிறத சாக்கடையில் ஊற்றுன்னு சொல்ல மாட்டான். கடைஞ்சு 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 பருப்பு கடை பருப்பு கடை பருப்பு கடைன்னு கடைஞ்சு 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 காக்காய் கூத்து, குடஞ்சு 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 குருவி கூத்து. அப்போ சின்ன குழந்தையிலேயே பாரதி சொல்வான் இல்லையா, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீ கடலும் மலையும் எங்கள் கூட்டம்னு சொல்லுவானே. ஆக இயற்கையையும் தன்னுடைய உயிராக கருதுகின்ற மனோபாவம் வருங்க. ஆனா இன்னைக்கு என்ன, பக்கத்து வீட்டு பிள்ளை கூட மட்டும் விளையாடுறது, அதுவும் என்ன அப்பா அம்மா உட்காந்துக்கிறாங்க, டே அவளோட சேரக்கூடாது, இவனோட சேரப்படாது, அங்கே போகப்படாது, இங்கே போ, அவனை போட்டு காலை போட்டு கட்டி வைக்கிறதுனால இன்றைக்கு 13 வயதிலேயே பிள்ளைகள் பிஞ்சிலேயே கருகி விடுகிறார்கள். பெண் குழந்தைகளை பார்த்தால் அந்தோ பரிதாபம். அப்ப ஆண் பெண் என்று சொல்லக்கூடிய அந்த உணர்வுகளை நாம் என்ன செய்கிறோம்? நாமே தொலைக்காட்சியிலே தொலைந்து போய்விடுகிறோம். தொலைக்காட்சியில நீங்கள் தொலைய பிள்ளைகள் தனியாக ஆண்ட்ராய்டு போன் வந்த பின்னாலே அவர்கள் அதை நோண்டி கொண்டு இருக்கிறார்கள். இப்போ உலகம் எங்க போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க.
இயற்கையை விட்டு செயற்கையிலே வந்து செயற்கை என்ன செய்கிறது? மனத்தை கெடுக்கிறது. மனத்தை கெடுப்பதனாலே தான் இன்றைக்கு எவ்வளவோ குற்றங்கள், வெளியிலே சொல்ல முடியாத பல குற்றங்கள் நடப்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக சிதைந்து கொண்டு வருகிறதுங்கிறத யோசிங்க. வெளிநாட்டிலிருந்து இந்திய பண்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்க இங்கே வர்ற, இங்கே வந்து நம்முடைய பணம், ஆஹா அருமையாக இருக்கிறதே, எப்படி அருமையான சிற்பம், எப்படி அற்புதமான கோயில், எப்படி அழகான விளையாட்டு என்று நம்மை பார்த்து வியக்கிறான். நாம் என்ன செய்கிறோம்? வெளிநாட்டுக்காரனை பார்த்து நாம் அரைகுறை ஆடைகளை உடுத்த கற்றுக்கொள்கிறோம். இது எவ்வளோ பெரிய அசிங்கமாக இருக்கிறது. ஆக நம்முடைய பண்பாடு, நம்முடைய நாகரிகம் இது என்று தெரிந்து கொள்வதற்காவது குழந்தைகளை இந்த காலத்தை பயன்படுத்துங்கள். நீங்கள் ஒன்று நினையுங்கள், அவன் என்னவாக வேண்டுமென்று அவன் தீர்மானிக்கிறானோ அதுதான் அவன் எதிர்காலத்திலே நடக்குமே தவிர பெற்றோர்களாகிய நீங்கள் திணிப்பது என்பது நடக்காது என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வழிகாட்டியாக இருக்கலாமே தவிர வழிகாட்டி என்பது இடம் ஆகாது. உதாரணமா ஒரு 100 மைலுக்கு அந்த பக்கத்துல இது மதுரைக்கு செல்லும் வழி அப்படின்னு காமிச்சிருப்பான். அந்த வழியிலிருந்து வந்தா மதுரைக்கு வரலாம். நீங்க எங்க நிக்கிறீங்க? மதுரைக்கு செல்லும் வழிங்கிற 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல இருக்கீங்க. போய் சேர வேண்டிய உங்க பிள்ளை. ஆக உங்க பிள்ளைக்கு நீங்க வழிகாட்டலாம், வந்து சேர வேண்டியது அவன். ஆகையினால ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் இறைவன் இப்படி இப்படி வாழ வேண்டும் என்ற நியதியை தந்திருக்கிறான். நீங்க நினைப்பது போல இந்த பையன் இப்படி போனா கெட்டு போவான், அந்த பையன் இப்படி போனா கெட்டு போவான் அப்படிலாம் இல்லை. நான் அதாவது ஒரு 11ஆம் வகுப்பு மட்டுமே படித்த பாலச்சந்தர் நாடகத்துறையிலே முன்னேறி திரைப்படத்துறையிலே இன்றைக்கு உலகமே வியக்கத்தகுந்த கலைப்படைப்பை படைத்திருக்கிறார். பாரதி ராஜா என்ன படித்தார்? SSLC படிச்சுட்டு கிராமத்தில் அவர் ஒரு சாதாரண ஆளாக இருந்தார். இன்னைக்கு உலகம் அறிகின்ற ஆளாக இருக்கிறார். அதுக்காக திரைப்படத்தை மட்டும் சொல்லலை, எத்தனையோ துறை, நாட்டியத்துறை, இப்படி நீங்கள் துறை வல்லார்கள். ஏன் ராமானுஜத்தை எடுத்துக்குங்க, அவர் ஆங்கில பாடத்தில் சரியாகவே வெற்றி பெறவே இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு உலகம் போற்றும் கணக்கு விந்தைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார்னா என்ன? ஆகையினால படிப்பு என்று சொல்வது அவனவனுடைய திறமை உள்ளே இருந்து வெளிப்படுவதை தவிர நீங்கள் திணிப்பது என்பது கல்வியாகாது. அந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தா அப்படி வந்துடுவேன், இந்த பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தா அப்படி வந்துடுவேன், இது அரசாங்க பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தா எப்படி போயிடுவேன் அப்படிலாம் நினைக்காதீங்க. ஒன்னே ஒன்று, நீங்கள் பிள்ளைகளை குழந்தைகளை கண்காணியுங்கள், தவறில்லை. நீ கண்காணிக்கிறோம் என்று தெரியாமல் கண்காணியுங்கள். அப்படி கண்காணித்து தவறான வழியிலே பிள்ளை செல்கிறான் என்றால் இது தவறு, இது சரி என்பதை எடுத்து சொல்லலாமே தவிர, ஆக குழந்தைக்கு நீங்கள் தோழனாய், குழந்தைகளுக்கு நீங்கள் உற்ற உறவினராய், அதாவது ஒரு ஆசிரியராய், இப்படி பல்வேறு நிலைகளாக நீங்களுடைய பெற்றோருடைய பரிமாணம் இருக்க வேண்டுமே தவிர நாம் பெற்றுவிட்டோம். ஆக அதுவும் இப்பொழுது ஒரு குழந்தை, இரண்டு குழந்தை, அந்த குழந்தையையே 24 மணி நேரம் கண்காணித்து கொண்டே இருப்பதுதான் உங்கள் வேலை என்று சொன்னால் அந்த குழந்தை இயல்பாக மலராது. ஒன்றை நீங்கள் கவனிங்கள், தானாக மலர்கின்ற மலருக்கும் நாம் மலர வைக்கின்ற மலருக்கும் உள்ள வேறுபாட்டை பாருங்கள். தானாக மலர வேண்டும் என்றால் அது என்னாகும்? முதல்ல அரும்பா இருக்கும், அரும்பு மொட்டாகும், மொட்டு போதாகும், போது மலராகும், மலர் அலராகும், அலர் வீயாகும். இந்த நிலையிலே அது அப்படி பரிமளித்து வருகிறது, மனம் வீசுகிறது. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதை மொட்டாக இருக்கும் பொழுதே மலராக மாற்ற வேண்டும் என்ற ஒரு செயலை செய்வது போல, அது குழந்தையாக இருக்கும் பொழுதே, அதை 6ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே அது கிட்டத்தட்ட கல்லூரி வகுப்பில் படிக்கக்கூடியவற்றை படிக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் அந்த நினைப்பு அவ்வளவு சரியான நினைப்பு இல்லை. ஆகையினால கோடை என்று சொல்லி வந்தாலே அது கொண்டாட்டமாக இருக்கட்டும். அடுத்து ஜூன் மாதம் பள்ளி திறந்த உடனே பிள்ளைகள் இயற்கையாக அது செல்லும். ஆக மனதிலும் அது மகிழ்ச்சியாக இருக்கும். ஆங்கிலத்தில் ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஃப்ரெஷ்ஷாக குழந்தைகள் பள்ளிக்கூடத்து போகும், உள்வாங்கும், நன்றாக வளரும். ஆகையினாலே பெற்றோர்களே, நீங்கள் இந்த கோடையை குழந்தைகளை கொண்டாட விடுங்கள், நீங்களும் கொண்டாடுங்கள், நீங்களும் குழந்தைகளோடு குழந்தைகளாக மாறுங்கள். நன்றாக இந்த குழந்தை உலகத்தை திசை மாற்றுங்கள். அப்படி திசை மாற்றினால் நிச்சயமாக வன்முறை வராது, அகிம்சை நடக்கும், நல்லதே நடக்கும். இந்த பிள்ளைகள் வள்ளுவன் சொல்கின்ற வழியிலே அவர்கள் வாழ்வார்கள். அதாவது இந்த குழந்தைகளும் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் தன்னுடைய தாய் தந்தையை மதிப்பார்கள். தாய் தந்தை சொல்லும் பொழுது மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான்கொல் எனும் சொல் என்பதை அவர்கள் பெற்றுத் தருவார்கள். நீங்கள் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று தாயாரும் மகிழ்ச்சி அடையலாம். அடுத்து பிள்ளைகளை பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்லபிற என்ற வள்ளுவனுடைய வாய்மொழி உங்களுக்கு வாழ்க்கையிலே உண்மையாக நடக்கும் என்று சொல்லி கோடையை கொண்டாடுங்கள், வாழ்க்கையை குழந்தைகளை வைத்து வெல்லுங்கள் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.